ஏமுக்கு இந்த ரூம் தானே இந்த பிள்ளை சொல்லுச்சி?
ஆமாடி, ஆனா ஒரு ஆள்களையும் காணலையே, வெளியே வர மாட்டேங்காவ. நம்ம தட்டிட்டு உள்ள போலாமான்னு தெரியல.
லேசா போய் பார்த்துட்டு வரட்டாக்க.
ஏசிரப்படாதம்மா.
ஏசிருவாவளா? அவ எதுல வர சொன்னாவ மாதிரி உள்ள இருந்தா எப்படி? உத்து பாப்போம்.
மினி, பயமா இருக்கு, சும்மா அங்க அங்க போயிட்டு கிடக்காத.
இருங்கக்கா.
ஏன்?
அங்க உள்ள ஒரு மொட்டை சார் பாத்துட்டா இருக்கு.
அதுக்கு தான் சொன்னீங்க நில்லுன்னு.
பாக்கட்டு, அப்பதானே வெளிய வந்து என்னன்னு கேப்பாவ. மாதிரி உள்ள இருந்தா நம்ம எப்பதான் வீட்டுக்கு போறது? உங்களுக்கு அங்க போய் ஹோட்டல் நடத்தாண்டாமா?
அதுவும் சரிதான்.
ஆ, சொல்லுங்க, யார் வேணும்?
சாரே, ஹச்ஓடியை பார்க்கணும். இங்க இருக்காவளா உள்ள?
எந்த டிபார்ட்மெண்ட் ஹச்ஓடி?
EC department.
ஆ, உள்ளதா இருக்காவ, சாப்பிட்டுட்டு இருக்காவ, வருவாவனே.
ஆ, சரிங்கய்யா.
கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க. எங்களை சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்ட்டு அவிய உட்காந்து சாப்பிட போயாச்சா?
நீங்க சாப்பிட்ட நேரத்துல வந்து நாங்க என்னமா செய்ய முடியும்? கொஞ்சம் முன்னாடி வந்து பாத்துருக்கலாம். மணி 12:45 தானே ஆகுது. 1 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிச்சிருவாவ. அதுக்கப்புறம் வந்து பாப்பாவை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்கேயாவது உட்காருங்க.
ஆ, சரிங்க, உட்காந்துக்கலாம்.
மொட்டை மண்டை இருக்கு கொழுப்பு பாத்தியாக்கா? இருக்க ஒரு சேர் போடல, எங்க போய் இருக்கணுமோ தெரியல. அவருக்கு தலையில தான் ஏறி இருக்கணுமா இருக்கும்.
நீ சும்மா இரும்மா. இருக்கிறதே 1008 பிரச்சனையில இவ ஒரு பிரச்சனையை இழுத்து வச்சிருவா போல. இவள இதுக்கு தான் ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு வரக்கூடாது.
எல்லாத்தையும் கிடந்து பயிராதுங்க. நம்ம ரூபா கொடுத்து தானே பிள்ளைய படிக்க வைக்கும். ஒரு உட்காரது கூட பெஞ்சு டெஸ்க் ஒன்றும் போடல. இங்க வந்துட்டு ஒண்ணு கேட்கையும் விடாதான். ஏன் இப்படி பயந்து கிடக்குறிய? நம்ம தலையே வெட்டி விடுவாவ.
ஏடி, பிள்ளைக்கு எதுவும் வந்துடக்கூடாதுடி. நீ ஒருத்தி, நீ இன்னைக்கு பேசிட்டு வீட்டுக்கு வம்பட்டுக்கு போயிருவா. சந்தியாலுக்கு அம்மா வந்தான்ட்டு மாதிரி அவளுக்குலாம் சந்தியானே வந்து வரோம். அந்த பிள்ளை இன்னும் 2 வருஷம் இந்த காலேஜ்ல படிக்கணும்ல.
சரிக்கா, நான் வாயை மூடிக்கிட்டே நின்னுக்கிட்டேன்.
நில்லு. எங்க கிளாஸ்லயும் ஹச்ஓடி செக் பண்ண சொல்லுச்சு, நாம செக்கே பண்ணலையே. ஐயா, அப்ப நான் மட்டும் தான் மாட்டி விட்டுட்டேனோ? நீங்க சொல்லிட்டீங்களா மேம்? ஆமா, எங்க கிளாஸ்ல ஒரு பிள்ளைக்கு பேக்ல DAIRY MILK இருந்துச்சு. அதை ஹச்ஓடிட்ட சொல்லிட்டு வந்துடுங்க. ஹச்ஓடி அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லிருக்காவ, இப்போ வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேம், நானும் ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போனேன். யார? சரிதான் சொல்லிட்டு ஒரு பிள்ளைய, அந்த பிள்ளைக்கு பேக்ல லவ் லெட்டர் இருந்துன்னு கொண்டு காமிச்சனா, அந்த மேம் பாத்துக்கிட்டு இது என்னது அப்படி இப்படின்னு அவ அதுக்கு மேல பேசிட்டால. ஃபைனல் இயர் வந்தாச்சுல, ஒரு பயம் கிடையாது அந்த பிள்ளைகளுக்கு. தேர்ட் இயர் இப்ப அப்படிதான் இருக்கு மேம். ஒரு பிள்ளைகளுக்கு பயங்கரமே இருக்க மாட்டேங்குது. என்ன செய்ய, அது வந்து கேர்ள்ஸ் காலேஜா போயிட்டுல ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்காள்வ. எங்க கிளாஸ் அதுக்கு பரவாயில்லப்பா. இப்போ செகண்ட் இயர் தானே, இனி தேர்ட் ஃபைனல் வந்தாதான் அவளுக்கு லட்சணம் என்னன்னு தெரியும். Excuse me ma'am, yes coming. என்ன சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்ல வந்த மாதிரி இருக்கு? ராதா மேம், உங்களை தான் பார்க்க வந்தேன். என்னையா? சொல்லு மேம். மேம், சந்தியா பேக்ல DAIRY MILK இருந்துன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வர சொல்லியிருந்தீங்களா? ஆமா, வந்துட்டாங்களோ? அது தெரியல மேம். ஆனா அதை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்காக அந்த ரெஜி வந்து வெளியே நிக்கிறா. ரெஜி வந்திருக்காளா? அவ என்ன பேச போறா? கொஞ்சம் நீங்க வெளியே வாங்கலாம் மேம், சாப்பிட்டுட்டு இருந்தவங்களே டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ. சாப்பிட்டுலாம் முடிஞ்சாச்சு. சரி, நான் வாரேன், வெளியே போ. ஆ, okay ma'am, thank you. Ma'am, இது சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் பிள்ளைல, அவ இங்க வந்து சொல்லியா? இவ்ளோ சந்தியாவோட ஃப்ரெண்ட் பத்துக்க, அதான் ஏதாவது சொல்ல வந்திருப்பாளுவ. சரி, நான் என்னன்னு வெளியே போய் கேட்டுட்டு வந்துறேன். ஆ, ஓகே மேம், போங்க. பாத்தீங்களா, இனி ராதா மேம்க்கு தான் ஒரே அலைச்சல். பேரண்ட்ஸை கூட்டிட்டு வா பாவா, அது இதுன்னு சொல்லிட்டு உன்னைக்கு ஃபுல்லா ஏதாவது சொல்லிட்டே இருப்பா பாருங்க. இதுக்கு தான் யாரையும் கூட்டிட்டே போக கூடாது. ஆனா எடுத்ததுக்கு தொட்டதுக்கு இந்த ஹச்ஓடி பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வர சொல்லியாவ. அவங்க பாவம், வீட்ல இருந்து பதறி அடிச்சு ஓடி வருவாவ. ஆமா, எனக்கு பிடிக்கவே லெவி பண்ணிடலாம். சரி, என்ன செய்ய, நம்ம சாப்பிடுவோம். ரெனி, மேம்கிட்ட சொன்னியா? ஆ, சொல்லிட்டு என்ன வாராங்க. ஆ, சரி சரி. ரெஜி, மேம்கிட்ட உண்மையை சொல்லிரு. ஆ, சரி, சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் மேம் என்ன திட்டாம பாத்துக்கொண்டது உங்க வேலைன்னு. ஆ, அதை நான் பாத்துக்கிறேன். சொல்லுங்கம்மா.
சொல்லு ரெஜி, போ. மேம். ஆ, என்ன? ஒண்ணும் இல்ல மேம், சந்தியாவோட பேக்ல DAIRY MILK போட்டது நான் தான். நீ தான் போட்டியா? ஆமா மேம், சாரி மேம். எவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளைய வேற மாட்டி விட்டுருக்கா. பேரண்ட்ஸ் வேற ஹெச்ஓடி வர சொல்லியாச்சு, அவங்க வந்திருப்பாங்க இந்த நேரத்துக்கு. Ma'am, sorry ma'am. Sorry கேட்டா சரியா அப்படி விஷயமா இதெல்லாம்? எவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சிருக்கா, சும்மா வந்துட்டு சாரி கேட்டு நிக்கா. இப்போ மட்டும் எப்படி உனக்கு சொல்லணும்னு தோணுச்சு? எத்தனை நேரம் அந்த பிள்ளை சொல்லிட்டே இருந்துச்சு, அப்ப சொல்லிருக்க வேண்டியதுதானே? அவ அவ்வளவு அழுகா இருந்த பிறகு நீ சொல்லாம அப்படி கல்லு மாதிரி நின்னுட்டு இருந்தா. மேம், இவளையும் விட்டுறலாம் மேம், ப்ளீஸ் மேம். இதே இவ முதல்லயே சொல்லி தொலைஞ்சிருந்தானே நான் ஹெச்ஓடி கிட்ட சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிருப்பேன். இப்போ நான் என்ன செய்ய முடியும்? இப்போ வந்து இதை சொல்லிட்டு நிக்கிறியே. மேம், இவ உண்மையை சொன்னதே பெரிய விஷயம் தானே மேம். சந்தியா மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ ப்ரூவ் ஆயிட்டலாம். எனக்கு முந்தைய ஒரு டவுட் இருந்துச்சு, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, அவ அப்படி செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு அப்பவே தோணுச்சு. மேம், மேம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் விவரமா அப்புறமா சொல்றேன் மேம். எப்படியாவது ஹெச்ஓடிட்ட சொல்லி சந்தியாவை மட்டும் ஒண்ணுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருங்க மேம். சரி, நான் போய் சொல்லி பாக்கேன். ஏன் சொல்ல பேச்சலாம் அவங்க எங்க கேட்பாங்க? ப்ளீஸ் மேம், எப்படியாவது பேசுங்க. சரி சரி, பாக்கேன். ரெஜி, கிளாஸ்க்கு வா, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு. Ma'am, sorry ma'am. நீலி கண்ணீர் வடி நல்லா. ரெஜி, நீ அழாத. இதுக்கு தான் சொன்னேன் மேம்ட்ட வந்து சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு. இவ ஒருத்தி. நீ இப்ப எங்க கிட்ட சொல்லணும்னாலும் நாங்க சிசிடிவி கேமரால பாத்துருவோம். நீ ஏற்கனவே பாத்துட்டேன்னு சொன்னா? ஆமா, அப்படி சொன்னாதானே நீ உண்மையை வந்து சொல்லுவா மேம் கிட்ட. ச்சே, நான் இப்படி ஏமாந்துட்டேனே.
லொக்கோ.
என்ன டி, வாயை திறந்து சொல்லு.
நீங்க எனக்கு வாய் மூடிட்டு இருன்னு சொன்னீங்க.
இருக்கிற பிரஷர்ல இவ வேற கொஞ்சம் கூட ஏத்திட்டு இருக்கா. சும்மா இருடி மினி, கையெடு.
எடுக்க.
ஏடமா தாயே.
எப்பா.
என்னத்த சொல்ல வந்த?
கால் வளைவுக்கு அதில் கீழே போய் இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
கீழே போய் இருக்க போறியா?
ஏன்க்கா இப்படி பாக்குறிய?
இது ஒரு காலேஜ் டி, நீ அங்க இங்க இப்படி உட்கார்ந்திருக்க, சிறையா வருவி இவளோட. எந்திரி.
ஆமா, பெரிய காலேஜ், இருக்க ஒரு இடம் கூட இல்ல, அதானே கீழே உட்காந்துருக்கோம். பார்க்கவே தெரிஞ்சுக்கிடுது.
உன்னைய பார்த்து சிரிக்கிறதுக்கா அலையான்னு தெரியல மினி.
சிரிச்சுட்டே அழுங்கக்கா.
பாட்டி.
நீங்களும் வந்து இருங்கக்கா, எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருப்போம்? அவிய மெதுவா தின்னுட்டு வரட்டு.
வேண்டாம் டி, ஒரு மாதிரி இருக்கு, நிக்கேன்.
அப்ப நில்லுங்க.
உண்மையே சொல்லியா திவ்யா? ஆமா டி, நீ அழாத. அவ போய் மேம்ட்ட சொல்லதான் போயிருக்கா. விடுவாள ரெனி, அவ தான் கூட்டிட்டு போனா. அதுக்கு தான் அப்ப விறுவிறு நடந்து போனாலோ? ஆமாமா, நீ எதுக்கும் கவலைப்படாத. அவ நான் தான் போட்டேன்னு போய் சொல்லிறேன்னு சொல்லிட்டா பாத்துக்க. ஆனாலும் எங்க அம்மா எப்படி வர சொல்லிட்டாவளே. எங்க அம்மா வரவள இல்லனா அப்பா வரவள தெரியல. சந்தியா. ஆ, என்ன நந்தினி? எடி, உங்க அம்மா வந்திருக்காவ. வந்துட்டாவளோ? எங்க அம்மா ஒத்தைக்கா? இல்ல, உங்க அம்மா கூட வளர்த்தி இன்னொருத்தவங்களும் வந்திருக்காங்க பாத்துக்க. பொம்பளையா? ஆமாடி. அப்ப மினி எதே இருக்குமோ? நீ போ, உங்க அம்மிட்ட உன்னை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிருக்கோம் பாத்துக்க. ஹெச்ஓடி ரூம் கிட்ட தான் வெளிய நிக்காவ. ஆ, சரி போறேன். ஆ, பயப்படாத சந்தியா, எப்படி உங்க மேம் ஹெச்ஓடி கிட்ட சொல்லிடுவாவ. ஆ, சரி திவ்யா, போமா போ. ஆ, வா. இவள பாத்தியா பிரியா, நம்ம கிளாஸ் கூட ரொம்ப இதா இருக்க மாட்டா பாத்துக்க. அவ்வளவு சிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் தான் அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது ஒண்ணு இல்ல நந்தினி, ஃபர்ஸ்ட் இயர்ல அவ எல்லாம் சேர்ந்திருந்தாவல, அதனால அவளுக்கு அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டு பாத்துக்க. ஃபர்ஸ்ட் ஏ கிளாஸ்ல எல்லாம் நல்லா படிக்க பிள்ளைகளு, அவ்வளவு அங்க செட்டு சேர்ந்துட்டாள்வ. அதனால அவளுக்கு செகண்ட் இயர் வந்த பிறகு அந்த பிள்ளைகள் தான் ஃப்ரெண்ட்ஸா இருக்கு. எல்லா இடமும் இப்படி தான் இருக்கும். மாறி தேர்ட் இயர் ஃபைனல் இயர்னு வரும்போது நம்ம கூட சேர்ந்துக்கிடுவா. ஓ ஆமா, பாத்தியா, நம்ம எல்லாம் பி கிளாஸ்னால நம்மளும் சேர்ந்துக்கிடியோன்னு. ஆமாட்டி, நம்ம கிளாஸ்ல சந்தியா ஒத்தைக்கு தானே ஏ கிளாஸ்ல படிச்சா ஃபர்ஸ்ட் இயர்ல. ஆமா, அவள பெரிய படிப்பாளில, 1000க்கு மேல எடுத்த பிள்ளைகள் தானே அந்த கிளாஸ்ல இருக்கானே. ஆமா ஆமா.
மினி, இந்த சந்தியாவையும் காணல பத்தியா? அவளை கூட்டிட்டு வரேன்னு ஒரு ரெண்டு பிள்ளை போச்சு, கூப்பிட்டு வருமா என்னதான் தெரியல.
அவ கிளாஸ் எங்கக்கா இருக்கு? சொன்னீங்கன்னா நானே போய் கூட்டிட்டு வந்துருவேன்.
எனக்கு தெரிஞ்சதை நானே போயிருப்பேனமா. எம்மா.
100 ஆயுசுமாக்கா உனக்கு, சொன்ன உடனே வந்துட்டியே.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் தே.
அப்படி சொல்லக்கூடாதுமா.
ஏ மக்கா, என்ன நடந்து எதுக்கு எங்களை வர சொன்னவ? எம்மா, என் கிளாஸ்ல ஒரு பிள்ளை இருக்கலாமா, DAIRY MILK கொண்டு வந்தாளா? மேம் பேக் செக் பண்ணாவளா, அப்ப என் பேக்ல போட்டுட்டு சந்தியா தான் கொண்டு வந்தானே என்ன மாட்டி விட்டாமா?
ஆ, அந்த பிள்ளை எங்க? பிடிச்சு சங்க நெரிச்சு புடியே. எவ்வளவு தைரியம்!
எடி, நீ சும்மா இரு.
என்ன எப்ப பார்த்தாலும் சும்மா இரு சும்மா இருன்னு சொல்லிட்டு இருக்காதுங்க. நீங்க சும்மா இருங்க முதல்ல.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க. ஏன் அப்படி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க? எனக்கே கவலையா இருக்கு.
சந்தியா, அந்த DAIRY MILK இப்போ உன் பேக்ல தான் இருக்கா?
பாருங்க இந்த அத்தைய.
இட்டி சொல்லிட்டு நானாவது எடுத்து தும்பம்ல.
இல்ல, ஹச்சோடிட்ட இருக்கு.
உங்க ஹச்சோடி சரியான ஆளுதான். பிள்ளைகளுக்கு கொண்டு போறதுக்காண்டி வாங்கி வச்சுட்டு விட மாட்டாமலா?
என்ன டீச்சர் பிரிய?
டீச்சர், நான் தான் அவளுக்கு பேக்குள்ள போட்டேன், அதனால என்கிட்ட தந்துருங்கன்னு சொல்ல போறேன்.
அடி பாவி மக்கா, உனக்கு ஒரு DAIRY MILK வேணும்னா நான் உனக்கு வாங்கி தரேன் டி. அதுக்கு நீ என் பிள்ளைக்கு பழி சொல்லிட்டு இருக்காத.
யாமுக்கு இப்படி சிரிக்கிறிய? நான் வாங்கி கொடுத்தா என்ன தப்பு? DAIRY MILK வாங்கி கொடுத்தாலே ஏதாவது பையில தான் வாங்கி கொடுக்கணுமா? எனக்கு அவன் மேல ரொம்ப லவ், அதனால நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவேன்.
எத்தே, இப்ப ப்ராப்ளமே எல்லாம் சால்வ் ஆக போகும். நீங்க ஒண்ணு சும்மா இருங்க. என்ன மக்கா சொல்லியா? ஆமாமா, அந்த பிள்ளை உண்மையை சொல்லிட்டு மேம்ட்ட.
என்ன நீ சொன்னா? ரெண்டு போடு போடலாம்ல பார்த்தேன் அவள.
என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காள்வல்ல, ரெனி, திவ்யா, அபிநயா. ஆமா, அவள மூணு பேரும் போய் யாசிர்பாலோ போல. அந்த அளவு ஒத்துக்கிட்டு உண்மையை சொல்லி சொல்லிட்டு மேம்ட்ட வந்துட்டாளாம்.
பரவாயில்ல, சந்தியாளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் கிடைச்சிருக்கு.
ஆமா தே. ஆமா, அது எந்த பிள்ளை மக்கா அந்த DAIRY MILK தூக்கி போட்டது? என்ன காமிச்சிட்டா? ஏமா யாசியபுரா சும்மா பாக்கிறதுக்கு தான். நெஞ்சில ஈரமே இல்லாம இப்படி போய் சொல்லிருக்க. அது யாருன்னு பாக்கிறதுக்கு தான். எம்மா, அது வேற யாரும் இல்ல, நம்ம பக்கத்து பஸ் ஸ்டாப்ல இருந்து யாரு தெரியுமா? ரெஜி, அவதான். ஆ, அவளா?
அது யாருக்கு?
நல்லா தெரியும் டி. இவளுக்கு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருப்பா.
எவளையும் நம்பாத சந்தியா, பாத்தியா கூட இருந்து கழுத்தறுத்துட்டா.
ஆமா தே, நாமளே இனி பேச மாட்டேன் அவ கூட.
Excuse me.
Good afternoon ma'am.
இந்த மங்கி முடிதான் இவிய கச்சோடியோ?
ஆ, good afternoon, good afternoon.
என்னோட பேரண்ட்ஸ் மேம். மேம்.
இப்ப யாரு? பரவாயில்லையே, காலேஜுக்கு நெத்தி சுடியில வச்சுட்டு வரவள. பயங்கர ஸ்டைலான டீச்சர் போல. வணக்கம் டீச்சர்.
நான் ஹச்சோடி, எனக்கு ஒரு வணக்கம் சொல்லல, அங்க வணக்கம் சொல்லிட்டு இருக்காவ.
ஆ, வணக்கம்.
நான் தான் சந்தியாளுக்கு அத்தை.
அம்மா பாய கூட்டிட்டு வர சொன்னா குடும்பத்தெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காவ.
ஆ, சரி சரி.
என்ன சொல்லுங்க?
மேம், அந்த DAIRY MILK சந்தியாவோடது இல்லையா, அந்த ரெஜியோட தான். சந்தியா சொன்னது உண்மைதான்.
யார் உங்ககிட்ட இதை சொன்னது? எவிடன்ஸ் எதுவும் இருக்கா?
இந்த மங்கி முடி சொன்னாலும் நம்ப மாட்டேக்கு.
அந்த கேர்ள் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கா மேம்.
என்னம்மா இதெல்லாம் சொல்லது உண்மையா?
ஆமா மேம், நான் தான் இவ பேக்ல எடுத்து போட்டேன். நான் அப்பவே சொன்னோம்ல மேம், நீங்க தான் நம்ப இல்ல. டீச்சர், இதுல எங்களை வேற வர சொல்லிட்டியே.
ஆமா, உங்க பொண்ணோட பேக்ல இருந்தா உங்களை தினமும் வர சொல்லுவேன். இனி அவங்க பேரண்ட்ஸை வர சொல்றேன்.
இதெல்லாம் முதல்ல ஒழுங்கா விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு அம்மா பையன் கூப்பிடணும். வேலையில இருப்பாவ, எவ்வளவு வேலை இருக்கும். நீங்க இப்படி கூப்பிட்ட உடனே எல்லாம் அடிச்சு புரண்டு ஓடி வர வேண்டியதா இருக்கு.
சரி சரி, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. அம்மா, உனக்கு யாரு DAIRY MILK கொடுத்தது?
அவளுக்கு நான் தான் கொடுத்தேன் டீச்சர்.
இது என்ன எனக்கே தெரியாத ட்விஸ்டா இருக்கு.
ஏன் எல்லாரும் இப்படி பாக்குறீங்க? நான் தான் கொடுத்தேன்.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க ரிலேஷனா?
டீச்சர், இவ எங்க பக்கத்து ஊர் தான். காலேஜ் போறதுக்கு நிப்பாள அந்த புள்ள. DAIRY MILK நான் நிறைய வச்சிருந்தேன், சரி ஒண்ணு வச்சுக்க மக்கான்னு கொடுத்தேன். அதை தான் பேக்ல போட்டு ஸ்கூலுக்கு கொண்டு வந்துட்டா போல.
என்னம்மா இவங்க சொல்லதெல்லாம் உண்மையா?
ஆமா மேம், அவங்க தான் தந்தாங்க.
சரி சரி, உங்களை கூப்பிட்டதுக்கு மன்னிச்சிடுங்க. சரி போங்க.
போங்கன்னு சொன்னா எப்படி மேம் இந்த DAIRY MILK?
என்ன பொம்பளை இது, எங்க இருந்து வந்தோ தெரியல, புதுசு புதுசா கதை விடுவு. காலேஜ்ல உள்ள பிள்ளைகள் வேணா ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம். இவிட்டெல்லாம் என்னத்த சொல்லதுக்கு? 2 நாள் என் பிள்ளைகளுக்கு ஆகிடுமேன்னு பார்த்தேன்.
என்ன டீச்சர் தலை குனிஞ்ச மாதிரி இருக்கு?
ஒண்ணு இல்லம்மா, பயங்கர யோசனையா இருக்கும்.
இப்போ உங்களுக்கு டைரி மில்கா வேணும்?
ஆமா டீச்சர், அது எனக்குள்ள இருந்தா என்கிட்ட தந்துருங்க, நான் வீட்டை கொண்டு போயிறேன். கொண்டு போயிட்டா யாருக்கும் ஒரு ஒருத்தரமும் இல்ல பத்தியில.
சரி சரி, எடுத்துட்டு வரேன்.
ஆ thank you.
எங்க இருந்து தான் வாராவள எனக்குன்னு.
என்னது இப்படி சொல்லிட்டியே?
மாறி ஒரு டெய்ரி மில்கை ஏன் சும்மா விடுவானே? ஏ செம்மட்ட பண்ட, உன்னை காப்பாத்தி விடணுமேன்னு பார்த்து இப்படி சொல்லியிருக்கேன் பாத்துக்க. இதுக்கு மேல இனிமே எங்க சந்தியாட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணா அதுக்கப்புறம் நடக்குது வேறாமா.
Sorry aunty.
Sorry பூரின்னு உன் பூரியை கொண்டு அடுப்புல வை. ஏதோ உண்மையை ஒப்புக்கொண்டனால முடியேன், இல்லன்னு வையா சங்க தூக்கிருப்பேன்.
ஏத்தே சும்மா இருங்க தே.
மாதிரி சும்மா இருக்க பிள்ளைய மாட்டி விடலாமா? காலேஜ்ல எல்லாம் கெட்ட பேர் வந்தா எவ்வளவு அசிங்கம் தெரியுமா அதெல்லாம்.
சரி மினி விடு. மக்கா நீ என் பிள்ளை மாதிரி தானம்மா, ஏம்மா இப்படி செஞ்சா? Sorry aunty. சரிம்மா சரி சரி, நான் கிளாஸ் போறேன். ஆட்டுமா போ.
என்ன உள்ள போன கச்சோடிய காணல, அந்த ஓடி போயிட்டோ.
நல்ல ரைமிங் டே, ஹச்சோடி ஓடி சூப்பரா இருக்க.
ஆத்திரமா வரும் மக்கா. டெய்ரி மில்க தந்துர சொல்லு, இல்ல உடச்சு போட மாத்துக்க அந்த கண்ணாடிய.
இன்னைக்கு மினியத்த ஒரு ஃபார்ம்ல தான் இருக்காவ.
இந்தாங்க உங்க DAIRY MILK.
Ah thank you ma'am.
ஒரு DAIRY MILK போச்சே.
அத்தாடி என்ன பெரிய DAIRY MILK, இவ்வளவு பெருசா அந்த பிள்ளைக்கு எந்த பையன் கொடுத்துருப்பான்?
அதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
சரி சரி கொண்டா சாப்பிடுவோம்.
இன்னாருங்க அந்த பிள்ளைகளை அவட்டே கொடுப்போம் டி.
எக்க நல்ல வேலை இருக்க வேண்டியதான், அதுக்குன்னு அநியாயத்துக்கு இப்படி நல்ல வேலை இருக்க கூடாதுக்கா.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் மினி?
நம்மள எப்படி வர சொல்லி அழைச்சாவல்ல, அதுக்கு இந்த ஒரு டெய்ரி மில்காவது கிடைக்கண்டாமா? இதை முதல்ல பிரிக்கெட்டு. எம்மா என்ன பெருசு!
இவ்ளோ பெருசுலாம் முட்டாய் உண்டுன்னு இன்னைக்கு தான் பாக்கேன். நானும் தான் தே, இவ்ளோ பெருசுலாம் நான் வாங்கி சாப்பிட்டதே இல்ல.
அப்ப முதல்ல உனக்கு தந்துருவோம். நம்ம காக்காட்டு.
ஆ சூப்பரா இருக்குதே.
சாப்பிடு சாப்பிடு, நம்மளும் சொத்துல தின்றுவோம். சூப்பரா சூப்பர். தங்க காய மறந்தாச்சே. ஏக்கோ சாப்பிடுதீங்களா?
வேண்டாம் மினி,
கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்க அக்கா. என்ன
வேண்டாம் டி விடு.
ஆ காட்டுங்க
ஆ
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குமா?
அதுக்கு தான் சொன்னேன் சொத்தல தின்னுங்கன்னு. சந்தியா அப்ப நாங்க கிளம்பியோம். இந்த சாக்லேட்டை வச்சுக்கனே.
எனக்கா?
உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் குடுமா. இந்த ஃப்ரெண்ட்ஸ் உன்னை காப்பாத்தி விட்டாலும் அவளுக்குலாம் குடு.
ஆ சரி தே. நீ சாப்பிட்டியா மக்களே? இல்லம்மா இனிதான் சாப்பிடணும். ஐயோ முடிஞ்சிருக்கு மாமா சாப்பிட பீரியடு. அதெல்லாம் எங்க டீச்சர் சொன்னா விடுவாமா. ஆ சரி மக்கா, அப்ப சாப்பிட்டுனே.
நான் இந்த சாக்லேட் பிடி.
நீங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க தே.
வேண்டாம் வேண்டாம் வச்சுக்க.
சரி மக்கா, அப்ப நாங்க போயிட்டாரா? ஆ சரிம்மா.
சரி போயிட்டாரம்மா.
ஆ சரி தே. கடைசில இந்த சாக்லேட் என் கையில வந்துட்டு.